காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா.
அக்கா, நீங்கள் இப்படியே எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். நீங்களும் மாமா தான் இங்கே வரவே மாட்டேங்கிறீங்க. இங்கேயே வந்துருங்களேன். பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுறாங்க. சரிதான், எல்லாரும் இப்படியே தான் சொல்கிறாங்க. என்னமோ நான் உங்கள் மாமாவை தனியாக கூட்டிகிட்டு போன மாதிரி. உனக்கு தான் இங்கே நடந்ததெல்லாம் தெரியும்ல. ஏதோ இவன் புறங்க காட்டி நான் சந்தோஷமா இருக்கேன். எல்லாம் தெரிஞ்சு தானே பேசுகிற நீ. இப்போ எப்படி நான் போய் அவர்கிட்ட நம்ம அங்கேயே போகலாம் வாங்கன்னு சொல்கிறது? நானும் எனக்கான முடிஞ்ச வரைக்கும் பேசி பார்த்துட்டேன். அவர் கொஞ்ச நாள் பொறு, எல்லாம் சரியாகட்டுங்கிறாரு. என்ன சரியாகணும், எப்போ சரியாகணும்னு எனக்கு ஒன்றும் புரியல.
என்ன ரெண்டு பேரும் சத்தமே இல்லாம இங்க வந்து உட்காந்துட்டீங்க?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே விளையாடிட்டு இருந்தாங்க. சண்டை கீது போட்டாங்கன்னா என்ன பண்ணுறேன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் வந்து உட்காந்தோம். அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
ம் ஏதோ ரகசியம் பேசுறீங்க, ஆனா ஒன்றும் சொல்லாம மறைக்கிறீங்களா?
ஆமாம் மாமா, உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன். ஏன் இப்படி பண்ணுறீங்க? இவ்வளோ புடிவாதம் ஆகவே ஆகாது.
என்னது புடிவாதமா? நானா? என்ன பிந்து சொல்ற? என்ன ராகுல்? அண்ணா, எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. அவளாச்சு நீங்களாச்சு, தேவையில்லாம என்னையும் அண்ணியும் இழுக்காதீங்க.
<laughs> சரியா சொன்னீங்க கொழுந்தனாரே. இல்லாட்டி இவங்க ரெண்டு பேரும் பிரச்சனை இல்லை, நம்மளை மாட்டி விட்டுருவாங்க. மாமா, தயவு செஞ்சு நீங்களும் இங்கே வந்துருங்களேன். நீங்கள் இங்கே வந்தால் நல்லா இருக்கும். உங்களையும் அக்காவையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
இல்லைம்மா, எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா திரும்பவும் நான் அந்த தப்பை செய்ய மாட்டேன். வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணும்போது அவளுக்கு அம்மாவா அப்பாவா இருப்பேன்னு வாக்குறுதி கொடுத்தேன். ஆனா இங்கிருந்த வரைக்கும் என்னால் அப்படி இருக்க முடியல. அதை நினைச்சு நினைச்சு நான் கவலைப்படாத நாளும் இல்லை. அவளை அவளும் பார்த்துக்கிட்டதில்ல. அவ மாசமா இருந்தப்ப கூட யாரும் வந்து துணைக்கு இல்லை. இப்படியெல்லாம் எல்லாம் இருக்கும்போது அவ மட்டும் வந்து இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறது எப்படி நியாயமாகும்? அவ தனியா இருந்தாதான் அவ சந்தோஷமா இருப்பா. அவளுக்குன்னு அவ தங்கச்சி, நீ, அவங்க அக்கா, அண்ணன் எல்லாம் இருக்கீங்க. அவ சந்தோஷமா தான் இருக்கா. அவ ஆசைப்பட்ட மாதிரியே எங்களுக்கு ஒரு குழந்தா கிடைச்சிருச்சு. அந்த குழந்தையோட அவ சந்தோஷமா இருக்கா.
என்ன மாமா ஒன்றுமே பேச மாட்டேங்கிறீங்க?
அட, எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? நான் வீடு பூரா தேடிட்டு வரேன், உங்கள் நாலு பேர்த்தையும் காணான்னு.
என்னம்மா, இங்கே தான் இருக்கோம் நாங்கெல்லாம். நாங்கள் எங்கே போகிறோம்? ஆமா, எதுக்கு எங்க எல்லாத்தையும் தேடிட்டு இருக்கீங்க?
அட, அது ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. நான் அதை முடிச்சிட்டேன்னா எனக்கு பாதி வேலை குறையும். ஒரு நிமிஷம் இருங்க வரேன். என்ன ராகுல், உங்கள் அம்மா ஏதோ புதிர் போட்டு போகிறாங்க. எங்கே போகிறாங்க? என்ன பாரத்தை தூக்கி வச்சிருக்காங்க? எல்லா பாரமும் எனக்கு தான். பிந்து, கொஞ்சம் அமைதியா இரு. அண்ணாவும் அண்ணி இருக்காங்க, என்ன நினைப்பாங்க? கொஞ்சம் பேசாம இருக்கியா? ஹம், நான் ஏதாவது சொன்னா மட்டும் வந்துரு.
என்னம்மா அது?
இது என்னோட மருமகளுக்காகடா நான் எடுத்து வச்சது. அட, அவசரப்பட்டு நம்ம அத்தையை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம மேலே எவ்வளோ பாசம் அவங்களுக்கு. எவ்வளோ பாசம் இருந்தால் நம்மளுக்காக நகையை எடுத்து வச்சிருப்பாங்க. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை. உங்கள் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கவே இல்லை பாருங்களேன். அம்மா வெண்ணிலா, இந்தா இந்தாம்மா புடி. என்ன யோசிச்சுட்டே இருக்க? அத்தை எனக்கா? அத்தை எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் பிந்துக்கு கொடுத்துருங்க. இல்லைம்மா, இது நான் உனக்காக எடுத்தது. நீ கண்டிப்பாக போட்டுக்கணும். உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு. இதை முதல்ல புடி. அத்தை இங்கே பாரு, எதுவும் பேசக்கூடாது. பிந்து கல்யாணத்துக்கு அவளுக்கு நான் நகை போட்டிருக்கேன். ஆனால் உன் கல்யாணத்துக்கு நான் ஒன்றுமே பண்ணலைல்ல, அதனால தான் இந்த நகையை உனக்காக எடுத்தேன். அத்தைக்காக வாங்கிக்கோ.
வாங்கிக்கோ வெண்ணிலா, அம்மா ஆசையா கொடுக்குறாங்கல்ல, வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்கோ.
Thanks அத்தை. சரி, நீங்க பாரு, பார்த்துட்டு உனக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. ம், நல்லா இருக்கு அத்தை. அத்தை, நீங்கள் எனக்காக பார்த்து பார்த்து வாங்கினது எனக்கு எப்படி பிடிக்காம போகும்? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. <laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சரி, எல்லாம் பேசிட்டுங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன். எதுக்குமா அழுகிற? நீ அழக்கூடாது, சந்தோஷமா இருமா. அத்தை, எனக்காக எனக்காக நீங்கள் நகை வாங்கினதை நினைக்கும் போது என்னால் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வருது அத்தை. நானும் உனக்கு ஒரு விதத்தில் அம்மா தாம்மா.
மருமகமா நீ எனக்கு இன்னொரு பொண்ணு. நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நீ இப்படி அழாத. உன் முகத்தில் சிரிப்பை பார்த்து பார்த்து நீ அழறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. சிரிமா வெண்ணிலா. இப்போ பாரு, உன் முகத்தை பார்க்கும்போது எவ்வளோ அழகா இருக்குன்னு. இப்படியே நீ சந்தோஷமா இருக்கணுமா. பிந்து. ஆ ஆ சொல்லுங்கக்கா. இந்தா நகையை பாரு. ஆ குடு கொடுங்கக்கா. சஞ்சய், பேசாமல் நம்ம உள்ளேயே போயிடலாம். எவ்வளோ நேரம் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது.
இல்லை வேண்டாம் கனி, சில பிரச்சனைகளை நம்ம வெளியே இருந்தால் சால்வ் பண்ணணும். எனக்கும் கிறிஷுக்கும் முதல்லயே ஆகாது. தேவையில்லாமல் உள்ளே போய் கிறிஷ் இருந்தானா தேவையில்லாத பிரச்சனை நிறைய வரும். நாம் எதுக்கு தேவாக்கு அந்த கஷ்டத்தை கொடுக்கணும்? வெளியே இருந்தே அவளை பார்த்துட்டு போயிடுவோம், சரியா?
சரிதான், அவளுக்காக நீ வாசல்லையே கிடக்குற. அவ உன்னை பார்க்கறக்கு வீட்டுக்கு வந்துருவா அடிக்கடி. இப்போ கொஞ்ச நாளாக மேடம் வரலேனோனே சார்னால வீட்டில் இருக்க முடியல, அப்படிதானே? அண்ணா, சஞ்சய் அண்ணா, அண்ணா ஏ எப்போ வந்தீங்க? ஏன் வாசல்லே நிற்கிறீங்க? வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம்.
<laughs> மா தேவா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சா, உன் ஞாபகமாகவே இருந்தது. அதனால தான் உங்கள் அண்ணியும் கூட்டிட்டு உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
சார் வாங்க உள்ளே போகலாம்.
இல்லை ராதா, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். ஆமா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். அண்ணா, இப்படியெல்லாம் நீங்கள் பேசவே கூடாது. கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வராமல் நான் அனுப்ப மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனாலும் அண்ணனும் தங்கச்சியும் ஒரே மாதிரி இருக்கீங்க புடிவாதத்தில். என்னங்க நீ இப்படி சொல்லிட்டீங்க? அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே இருப்போம். என்ன சஞ்சய் அண்ணா, நான் சொல்றது சரிதானே?
ஏன் தங்கச்சி சொல்லி எது தப்பா இருக்கும்? எல்லாம் சரியாதாம்மா இருக்கும்.
அப்பா சரி, நீங்களே சொல்லிட்டீங்கல்ல, வாங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அப்புறம் போலாம்.
இல்லைம்மா, சொன்னா கேள, நான் வீட்டுக்குள்ளேயெல்லாம் வரல, நான் இப்படியே கிளம்புறேன். உன்னை பார்த்துட்டேல்ல, எனக்கு அது போதும்.
கிரீஷ், மீட்டிங் எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சுது.
எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்க? அண்ணா இங்க இங்க பாரு யார் வந்திருக்கான்னு. சஞ்சய் அண்ணா வந்திருக்காரு. வீட்டுக்குள்ள கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாரு. வா வந்து நீயே கூப்பிடு.
கனி, நம்ம நீ கிளம்பலாமா?
இங்க பாரு சஞ்சய், கோவம் எவ்வளோ வேணா இருக்கலாம், மனசுக்குள்ள ஆயிரம் மனஸ்தாபம் கூட இருக்கலாம். ஆனால் உன் தங்கச்சிக்காக எவ்வளோ விஷயத்தை விட்ட நீ ஏன் இந்த கோவத்தை விடக்கூடாது? கிறிஷ் கூட சமாதானமாக போ. ஒரு விதத்தில் பார்த்தா அவனும் உனக்கு தம்பி மாதிரி தானே.
இங்க பாரு கனி, நான் தேவாக்காக கோபம் எதுவுமே மனசுல இல்லை எனக்கு. ஆனா கிறிஷ் அப்படி கிடையாது, எல்லாம் மனசுலயே வச்சிட்டு இருப்பான். அவன் அப்படி வந்தெல்லாம் பேச மாட்டான்.
ஏய், எல்லாமே நீயே முடிவு பண்ணாதடா, போய் பேசி எனக்காக. அவன் அப்பவும் கோவமா பேசினானா அப்புறம் நம்ம கிளம்பலாம், சரியா? அண்ணா ப்ளீஸ், பழசையெல்லாம் மனசில் வச்சுட்டு சஞ்சய் அண்ணாட்ட பேசாமல் இருந்துடாத. அவரு உனக்காக தான் இப்போ வீட்டுக்குள்ளேயே வர மாட்டேங்கிறாருன்னு நினைக்கிறேன். வாண்ணா, வந்து அவரை வீட்டுக்குள்ளே கூப்பிடு. கிரிஷ், என்ன ஒன்றும் பேச மாட்டேங்கிற? தேவா இவ்வளோ தூரம் கேட்குறா, ஏதாவது பதில் சொல்ல. அண்ணா ப்ளீஸ், தயவு செஞ்சு சஞ்சய் என்ன கஷ்டப்படுற மாதிரி எதுவும் பேசிடாத, எனக்காக அண்ணா ப்ளீஸ்ண்ணா. Krish please.
Sanjay, I am extremely sorry. பழசையெல்லாம் மறந்துடுவோம். இனிமே அண்ணன் தம்பியா எல்லாம் ஒத்துமையா இருக்கலாம். நீங்க எப்ப வேணா நம்ம வீட்டுக்கு வரலாம். நாங்கெல்லாம் எப்ப தோணுதோ டக்குன்னு அங்க வந்து நிப்போம். ஏன் வந்தான்னு கேட்டுறக்கூடாது, சரியா? <laughs> சரிடா, அப்படியெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன் கிரேஷ். எப்ப வேணாலும் இந்த அண்ணா வீட்டுக்கு நீ வரலாம்.